ஹாய், ஹலோ, வணக்கம். Murasu டிவியில இன்னைக்கு என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம் என்று பார்த்தோம்னால், அட்லி கொடுத்த வெற்றி, மீண்டும் தென்னிந்திய இயக்குனருடன் இணையும் sharukhan கான், வேறு லெவல் பாலிவுட் பாட்ஷா என்று அழைக்கப்படும் sharukhan கான், இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். பாலிவுட் பாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் தான் sharukhan கான். இந்தியா முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் ஏராளமாக இருக்கின்றனர். பல வருடங்களாக நடித்து வரும் sharukhan கான் இன்று ஹிந்தியில இருக்கும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியாகவே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில அட்லி இயக்கத்துல அவர் நடித்த ஜவான் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்குது. இந்த சூழல்ல sharukh கானை பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி தென்னிந்தியா ரசிகர்கள் இடையே மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. sharukh கான் கடைசியாக பதான், ஜவான், டாங்கி ஆகிய படங்கள்ல நடித்திருந்தார். சித்தார்த் ஆனந்த் இயக்கிய பதான் படத்துல தீபிகா படுகோன், ஜான் ஆபிரகாம் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு sharukh கான் நடித்திருந்த அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் வந்து உருவாக்கியது. எதிர்பார்ப்புகளுக்கு இடையில படமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி பல எதிர்ப்புகளை சந்தித்தாலும் பதான் படம் ஆயிரம் கோடி ரூபாவை வசூலித்து மாஸ் சாதனை படைத்திருக்குது. பதான் படத்துல மாபெரும் வெற்றி ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் ஆச்சரியப்பட வைத்திருக்குது. அதையடுத்து அட்லி இயக்கத்துல ஜவான் படத்துல நடித்திருக்கிறார் sharukh கான். அட்லிக்கு அது முதல் ஹிந்தி படம் என்பதால எப்படிப்பட்ட வசூலை எடுத்து விமர்சனத்தை சந்திக்க போகின்றது என்ற கேள்வி பலரிடமும் இருந்திருக்குது. படத்துக்கு தமிழ்நாட்டுல சரியான வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் வட மாநிலங்கள பலத்த வரவேற்பு கிடைச்சிருக்குது. படமும் ஆயிரம் கோடி ரூபாவை வசூல் சாதனையும் செய்திருக்குது. இதனால sharukh கான், அட்லி ஆகிய இருவருமே ஹாப்பியில இருக்கின்றனராம். ஜவான் படத்துல அட்லியின் ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து sharukh கானுக்கு ரொம்பவே பிடித்து விட்டதாக தெரிகிறது. நிச்சயம் இவருடன் இன்னொரு படம் செய்ய வேண்டும் என்ற மூட்ல sharukh கான் இருப்பதாகவும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மிக விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று பாலிவுட் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றன. மேலும் அந்த படத்துக்கு ஜவான் டீமையே இறக்கலாம் என்ற ஐடியால இருப்பதாகவும் கூறப்படுகிறது. sharukh கான் இப்போது தி கிங் படத்துல நடித்து வருகின்றார். அதற்கு முன் அவர் நடித்த ஜவான், பதான், டான்கி ஆகிய படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதால அதையே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். இதற்கிடையில் பதான் படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி இருக்கிறதா. அதில் sharukh கான், தீபிகா என முதல் பாகத்துல நடித்தவர்களும் நடிக்க இருக்கின்றார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்நிலையில sharukh கான் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. என்னவா இருக்கும் என்றதை எல்லாருமே ஆவலோட பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதாவது தென்னிந்தியாவில இருந்து சென்று ஹாலிவுட்ல இயக்குநர்களை ஹிட்டுகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏ ஆர் முருகதாஸ், அட்லி ஆகியோர் வந்து இதுல அடங்குகின்றனர். மேலும் அனிமல் படமும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதே போல Pushpa, Pushpa two Bollywood box ஆபீஸிலேயே பட்டைய கிளப்பின படம் என்று சொல்லலாம். அதன் காரணமாக தென்னிந்திய இயக்குநர்களுடன் இணைந்து பணியாற்ற ஹாலிவுட் ஹீரோக்கள் விரும்புவதாக சமீபத்துல தகவல் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில sharukh கானுக்கு இந்த லிஸ்ட்ல இணைய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இயக்குனர் சுகுமாருடன் இணையும் முடிவில் அவர் இருப்பதாகவும் விரைவில் அவரிடம் கதை கேட்க இருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த தகவல் தென்னிந்திய ரசிகர்களிடையே உச்சகட்ட மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஷாருக் கானுக்கு தோள்பட்ட அறுவை சிகிச்சையாம். ஐயோ, இது எப்ப நடந்ததுக்கு வாங்க பார்க்கலாம். பாலிவுட்ல முன்னணி நடிகர் ஷாருக் கான் அவருக்கு தோள்பட்டையில அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்குது. மும்பையில பிரீச் கேண்டி மருத்துவமனையில நடந்த அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஷாருக் கான் நலமுடன் இருப்பதாகவும் அவர் இன்னும் இரு தினங்கள்ல வீடு திரும்புவார் என்றும் டாக்டர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தோள்பட்ட வலியால தொடர்ந்து அவதிப்பட்டு வந்திருக்கிறார் ஷாருக் கான். ஒரு கட்டத்துல வலி வந்து அதிகரிக்க லண்டன் போய் சிகிச்சை பெற திட்டமிட்டிருக்காரு. ஆனால் மும்பையில பிரபல மருத்துவர் சஞ்சய் தேஜாய் ஆலோசனையின் பேர்ல மும்பையில பிரீச் கேண்டி மருத்துவமனையில அவர் சிகிச்சை பெற ஒப்புக்கொண்டிருக்கிறாராம். ஆனா தொடர்ந்து அவருக்கு ஷூட்டிங் இருந்ததால அறுவை சிகிச்சை நாளுக்கு நாள் தள்ளி போய் கொண்டிருந்திருக்கு. ஒரு வழியாக நேற்று தான் அவருக்கு சிகிச்சை முடிந்திருக்கின்ற செய்திகளும் வெளியாகி இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதுகு வலிக்காக லண்டன்ல ஷாருக் கான் அறுவை சிகிச்சை சென்று கொண்டதும் நினைவில் இருக்கலாம் மக்களுக்கு. இன்றைக்கு ஷாருக் கான் பற்றிய தகவலை பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடும் அப்டேட்டோடும் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் திலட்சி.